ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மனசெல்லாம் மந்த்ரா.
தமிழ்நாடு உழவர் பெருங்குடி மக்களுக்கு அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசின் ஆத்மா திட்டத்தின் நிதியை கொண்டு நேற்றைய தினம் ஈரோட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் விவசாயிகள் கருத்தரங்கு மாநாட்டை துவக்கி வைத்திருக்கிறார். வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். அந்த மாநாட்டில் பச்சை துண்டை போட்டுக்கொண்டு போலி விவசாயிகள் அரசின் திட்டங்களை எதிர்க்கிறார்கள், பொய்யான விமர்சனங்கள் செய்கிறார்கள் என்கிற வகையில் அவர் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பச்சை துண்டு விவசாயிகளை விமர்சிப்பதால் அவருடைய ஆட்சிக்கும் கட்சிக்கும் நல்ல பெயர் வரும் என்றால் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறதா, ஏற்கனவே விவசாயிகள் பெற்று வந்த சலுகைகள் தொடர்கிறதா என்று பார்த்தால் அவர் சொல்லுகிற புள்ளி விவரங்கள் அனைத்துமே உண்மைக்கு புறம்பானது. அவர் செய்த சாதனைகளை சொல்லியிருக்கிறார். எப்பொழுதும் ஒரு புள்ளி விவரங்களை ஒப்பிடுகிற போது கடந்த ஆட்சிக்கும் இந்த நடப்பு 4 ஆண்டு கால ஆட்சிக்கும் ஏற்பட்டிருக்கிற முன்னேற்றம், அதற்கான திட்டங்கள் குறித்து தொகை ஒதுக்கீடு குறித்தான புள்ளி விவரங்களை அவர் ஆதாரத்தோடு கூறியிருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற 2021 குறுவைக்கான காப்பீட்டு திட்டத்தை உடனடியாக முழுமையாக கைவிட்டு குறுவைக்கு அழிவுக்கு பேரழிவிற்கு இழப்பீடு பெற முடியாத நிலையை உருவாக்கினார். பொறுப்பேற்று 3 மாத காலத்திற்குள்ளாக காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நாகப்பட்டினம் திருமருகல் பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட பெட்ரோலிய ரசாயன மண்டலமாக அறிவிப்பு வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கான எதிரான கொள்கைகளை கையாண்டது மட்டுமல்ல, கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்ற மறுத்துவிட்டார். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே நெல் குவிண்டால் ஒன்றுக்கு 2500-ம் கரும்பு டன் ஒன்றுக்கு 4000-ம் உடனடியாக வழங்குவோம் என்று சொன்னார்கள். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்றிருக்கிற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்தார்கள். இதுவரையிலும் அதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. விவசாயிகள், கிராமப்புற மாணவர்கள் கல்வி கடன் பெற்றிருப்பதை நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் அதற்கான எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. விவசாயிகள் கடந்த 75 ஆண்டு காலமாக விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த 1975ஆம் ஆண்டு முதல் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன் முதலில் தமிழ்நாடு அரசு தான் நேரடி நெல் கொள்முதலை கொண்டு வந்து ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையில் உற்பத்தி செய்கிற நெல்லை கொள்முதல் செய்து உடனுக்குடன் பணம் விடுவிக்கும் நடவடிக்கையை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தான் கொண்டு வந்தார். ஆனால் இந்நாள் முதலமைச்சர் அதனை கைவிட்டு எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாத, அனுபவமும் இல்லாத, பண பரிவர்த்தனைக்கு தகுதி இல்லாத ஒரு தனி நபரிடம், தமக்கு வேண்டப்பட்டவரிடம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதலை அனுமதித்தார். இன்றைக்கு என்ன நிலை?
சென்னையை ஒட்டியிருக்கிற செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சுமார் 800 கோடி ரூபாய்க்கு நெல்லை கொள்முதல் செய்து 3 மாத காலமாக கொள்முதல் செய்த நெல்லுக்கான பணத்தை வழங்காமல் விவசாயிகள் தற்கொலை நிலையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி இவர் ஒரு ஆறுதல் சொன்னது உண்டா? நடவடிக்கை எடுத்தது உண்டா? நேற்றைய தினம் ஈரோட்டில் ஒரு மாநாட்டில் பேசுகிற போது திருவண்ணாமலையிலையும் காஞ்சிபுரத்திலையும் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி விவசாயிகள் வயிற்றில் அடிக்கலாமா? தனிநபருக்காக நெல் கொள்முதலையே தாரை வார்த்து விவசாயிகள் அபகரித்த நெல்லுக்கு நீதி கிடைக்கவில்லையே. இவ்வாறு இந்த போராட்டத்தை அறிவித்தவுடனே விவசாயிகளுக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தனியாரிடம் கொடுத்தாலும் அந்த நெல்லுக்கான பணத்தை கொடுப்பதற்கு பொறுப்பேற்கும் என்று ஒப்பந்தம் செய்து விவசாயிகளை சமாதானப்படுத்திய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்துடைய மேலாண்மை இயக்குனர் சண்முக சுந்தரம் IAS 20 நாட்கள் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டு தொடர்ந்து அவர் விடுப்பில் இருக்கிறாரே, இது தங்களுடைய கவனத்திற்கு வந்ததா? விவசாயிகளிடம் பெற்ற கொள்முதல் செய்த நெல்லை கொள்முதல் செய்த அந்த கணக்கு வழக்குகள் கூட எங்களிடம் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர்கள் கைவிரிக்கிறார்களே, நாங்கள் விவசாயிகளுக்கு எப்படி தீர்வு காணுவது என்று விழிபிதுங்கி நிற்கிறோம் என்று மாவட்ட ஆட்சியர்களை எங்களிடத்தில் வெளிப்படையாக தெரிவிக்கிறார்களே. முதலமைச்சரோ அந்த துறையினுடைய அமைச்சரோ இது குறித்து இதுவரைக்கும் வாய் திறந்திருக்கிறார்களா? பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறாரா? உலகத்தில் எந்த நாட்டிலும் கொண்டு வரப்படாத, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கொண்டு வரப்படாத கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான வகையில் தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளுடைய விளைநிலங்களை விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமலே கார்ப்பரேட் நிறுவனங்களை அபகரித்துக் கொள்ளலாம் என்று சட்டம் கொண்டு வந்தது எந்த மாநிலத்தில் அது உண்டா? அந்த சட்டம் நிலத்தை மட்டுமல்ல, ஏரி, குளங்கள், குட்டைகள், நீர்நிலைகள், ஆறுகள் உள்ளிட்ட அனைத்தையும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்ளலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறாரே, நியாயமா? இந்த சட்டத்தின் அடிப்படையில் விளைநிலங்களுக்கு சொந்தம் என்று சொன்னால் மேல்மாவில் போராடிய சிப்காட்டுக்கு எதிராக போராடிய விவசாயிகள் மீது பொய்யான குண்டர் சட்டம் போட்டு சிறையில் அடைத்த கொடுமை உங்கள் ஆட்சியில் நடைபெறவில்லையா? விவசாயிகள் எங்கே முப்போக விளைவிக்க முடியும்? எந்த இடத்தில் நிலத்தடி நீர் அதிகம் இருக்கிறதோ அந்த இடத்தை கார்ப்பரேட்டுகளுக்கு சிப்காட் அமைக்கிறோம் என்று நிலங்களை கையகப்படுத்துவதற்கு காவல்துறை வைத்த அச்சுறுத்தல்களே நியாயமா? காவிரி முல்லை பெரியாறு பிரச்சனைகள் கடந்த ஆட்சி காலத்தில் தீர்க்கப்பட்டது. 142 அடி கடந்த ஆட்சி காலம் வரையிலும் முழு கொள்ளளவை எட்டி வைகை முல்லை பெரியாறு அணை தண்ணீர் திறக்கப்பட்டது. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 142 அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு கேரளம் அனுமதித்ததா? உங்கள் அனுமதி இல்லாமலேயே கேரள நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் முல்லை பெரியாறு அணைக்குள் சென்று உங்கள் அனுமதி இல்லாமலேயே தண்ணீரை திறந்து விட்டாரே, இந்த அநியாயத்திற்கு இதுவரைக்கும் நீதி கேட்டது உண்டா? விவசாயிகள் வைகை அணை இதுவரையிலும் தூர்வாரப்பட்டிருக்கிறதா? நீராதார பராமரிப்புகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? காவிரி டெல்டாவில் கடல் முகத்துவார நதிகளை சீரமைப்பதற்கு கடல் மட்டம் உயர்ந்ததால் நதிகள், பாசன நதிகள், வடிகால் நதிகள் கலக்கக்கூடிய, கடலில் கலக்கக்கூடிய இடங்களிலிருந்து கடல் நீர் உட்புகிறது. அதை தடுப்பதற்கு 2016இல் 960 கோடியை பெற்று அங்கே கடல் முகத்துவார நதிகள் பல வகையில் சீரமைக்கப்பட்டது. இரண்டாவது கட்ட நிதியை பெற்றீர்களா? இதனால் இன்றைக்கு தஞ்சை, திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வெள்ள நீர் வடியக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய வடிகால் ஆறுகளான பாமணியாறு, கோரையாறு, மரக்கா கோரையாறு, பழமாண்டியாறு இதுவரைக்கும் கடல் முகத்துவார நதிகள் சீரமைக்கப்பட்டிருக்கிறதா? எந்த அடிப்படையில் விவசாயிகள் எடுத்துரைத்தால் இது போல பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்தால் ஏற்றுக்கொண்டு தீர்வு காண வேண்டிய முதலமைச்சர் விழா என்கிற பேரில் விவசாயிகளுக்கு அழைத்து தனது கட்சிக்காரர்கள் முன்னால் விவசாயிகளுக்காக உரிமைக்காக போராடுகிற அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த எதிர்பார்ப்பு இல்லாத போராடுகிற விவசாயிகளை பச்சைத்துண்டு போட்ட போலி விவசாயிகள் என்று விமர்சிக்கலாமா? இது நியாயமா? நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு முதலமைச்சர் நீதி சொல்ல வேண்டும். வருகிற 17ஆம் தேதி சென்னையில் நெல் கொள்முதல் செய்து 800 கோடி ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. அந்த அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. நெல்லை கொடுத்த விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் பணம் கொடுக்கவில்லை. ஒப்பந்தம் போட்ட அதிகாரி கட்டாய விடுப்பில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஊழல் முறைகேடு செய்த தனியார் நிறுவனத்தை பாதுகாப்பதற்காக ஒட்டுமொத்த விவசாயிகளின் வீதியிலே தள்ளி இருக்கிற தமிழ்நாடு அரசை கண்டித்து வருகிற 17ஆம் தேதி சென்னையில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தலைமைச் செயலகத்தை கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி நீதி கேட்க இருக்கிறோம். அனைத்து விவசாயிகளும் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, விவசாயிகளுடைய வேதனைகளை உணர்ந்து எங்களுடைய பட்டியல்களை நீங்கள் படித்து பார்த்து நீதி கொடுக்க முன்வாருங்கள், நீதி கொடுக்க முன்வாருங்கள் என்று உங்களை வலியுறுத்துகிறோம்.